சின்ன வயசுல நம்ம எல்லாருமே ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நாள் ஒரு காட்டு வழியா ஒரு வழிப்போக்கன் நடந்து போயிட்டு இருப்பான். அவனுக்கு ரொம்ப களைப்பா இருக்கும். அதனால ஒரு மரத்தின் அடியில உட்கார்ந்து ஓய்வெடுப்பான். அவனுக்கு தெரியாது அந்த மரமானது யார் அதன் கீழே இருந்து என்ன நினைச்சாலும் அதை அப்படியே தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மரம் அப்படிங்கிறது. இவன் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறப்ப இப்ப நல்ல காத்தடிச்சா இதமா இருக்குமே அப்படின்னு நினைப்பான். அவன் நினைச்ச அடுத்த நொடியே அங்க நல்ல இதமான காத்து வீச தொடங்கும். கொஞ்சம் அவனுக்கு பசிக்க ஆரம்பிக்கும். இப்ப எனக்கு சாப்பாடு கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பான். அவன் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த சாப்பாடு அவன் முன்னாடி வந்துரும். அவன் அதை சாப்பிட்டு பசியாறுவான். இந்த மாதிரி அவன் அங்க இருந்து கொஞ்ச நேரத்துல அவன் என்னென்ன நினைக்கிறானோ அத்தனை விஷயங்களும் அங்க அவனுக்கு கிடைக்க தொடங்கும். அதை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற அதே சமயத்துல உடனடியா அவனுக்கு மனசுல ஒரு பயம் ஏற்பட தொடங்கும். என்னடா நம்ம நினைச்ச எல்லா விஷயமும் உடனடியா நடக்குதே, ஒரு புலி இப்ப வந்து நம்மளை கடிச்சு தின்னுட்டா என்ன பண்றது அப்படின்னு நினைப்பான். அவன் நினைச்ச அடுத்த நொடியே அங்க ஒரு புலி தோன்றி அவனை கடிச்சு தின்னுடும். இந்த கதையில வர அந்த வழிப்போக்கன் மாதிரி தான் நம்ம எல்லாருமே நம்மளுடைய எண்ணங்களுடைய சக்தியை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமா, நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏத்த வகையில இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மனசுல உடனடியா ஏற்படுறது சந்தோஷமோ நம்பிக்கையோ கிடையாது, பயங்கள் தான். ஏன் இந்த பயம் ஏற்படுதுன்னா நம்மளுடைய எண்ணங்களின் குவாலிட்டி அப்படி. நாம பல நேரங்கள்லையும் சரியான விதத்துல நம்மளுடைய எண்ணங்களை அமைச்சுக்கிறது கிடையாது. நம்மளுக்கு தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களை பத்தி மட்டும்தான் நாம தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதனால எப்ப நாம நம்மளுடைய எண்ணங்களின் சக்தியை புரிஞ்சுக்கிறோமோ உடனடியா நான் நினைக்கிற விஷயங்கள்லாம் நிறைவேறிட்டா என்ன பண்றதுங்கிற பயமும் சேர்த்தே உருவாகிடுது. இதனால என்ன பண்ணுவோம்னா, எப்ப ஒரு நெகட்டிவ் எண்ணம் நம்ம மைண்டுக்குள்ள வந்துட்டாலும் உடனடியா அந்த எண்ணத்தை எப்படியாவது நிறுத்திடணும், இல்ல அதை உடனடியா பாசிட்டிவா மாத்திரணும் அப்படின்னு ரொம்பவே மெனக்கெட ஆரம்பிப்போம். ஆனா பல நாள் பழக்கம் ஒரு நாள்ல போயிருமா என்ன? நீங்க எப்ப அந்த நெகட்டிவ் எண்ணத்தை மாத்தணும்னு நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ, இல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தினால அதை ரீப்ளேஸ் பண்ணிடணும்னு நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்பதான் உங்க மைண்ட் இன்னும் அதிகமா நெகட்டிவ் தாட்ஸை உள்ள கொண்டு வர தொடங்கும். நீங்களும் ரொம்ப வேகமா அதை தடுக்கணும், நிறுத்தணும், இல்ல அதை மாத்தணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுடைய மைண்டை எதிர் திசையில இழுக்க தொடங்குவீங்க. ஆனா உங்க மைண்ட் ரொம்பவே முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சு இன்னும் அதிகமான நெகட்டிவ் எண்ணங்களை உங்களுக்குள்ள உருவாக்க தொடங்கி இருக்கும். இப்போ உங்க மனசுல இவ்வளவு நெகட்டிவ் எண்ணங்கள் உருவாகுதே, என்னுடைய லைஃபும் இந்த நெகட்டிவ் எண்ணங்களுக்கு ஏத்த விதத்திலேயே மாறிடுமோ, நான் நினைக்கிற அத்தனை விஷயங்களும் அப்படியே நடந்துருமோங்கிற பயமும் பதட்டமும் ரொம்பவே அதிகரிச்சிருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல என்னால இதெல்லாம் முடியாதுடான்னு தோல்வியை ஒத்துக்கிட்டு அந்த நெகட்டிவ் எண்ணங்களோடையே வாழ தொடங்கிருவீங்க. இந்த சிக்கல்ல இருந்து வெளிவர்றது எப்படி? எப்ப பாரு நெகட்டிவா மட்டும் சிந்திச்சுட்டு இருக்கிற இந்த மைண்டை எப்படி மாத்துறது, பாசிட்டிவா திங்க் பண்றதுங்கிறத எப்படி நம்மளுடைய இயல்பாக்கிக்கிறது அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல நாம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த வீடியோல நான் சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிங்க. நான் சொல்ற பயிற்சிகளை தொடர்ந்து கடைபிடிங்க. உங்களுடைய எண்ணங்களை நீங்க நினைச்ச விதமா ரொம்ப ஈஸியா மாத்திடலாம். வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து ஹீலிங், Manifestation, பாசிட்டிவ் திங்கிங் இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நிச்சயமா நம்ம self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய எண்ணங்களை பாசிட்டிவாவும் நம்மளுக்கு தேவையான விதமாவும் அமைச்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃபும் அது மாதிரியே மாறிடும் அப்படிங்கிற உண்மை தெரியும். ஆனா எப்படி அந்த பாசிட்டிவ் திங்கிங்க்கு நம்ம மனசை பழக்கப்படுத்துறது? நம்ம ரொம்ப காலமா ஒரு விஷயத்த நெகட்டிவாவே திங்க் பண்ணி பழகிருப்போம். இந்த பழக்கமானது நம்மளுடைய எண்ண போக்குல ஒரு திங்கிங் பேட்டர்னையே உருவாக்கி வச்சிருக்கோம். நம்ம என்னதான் முயற்சி செஞ்சாலும் இதை விட்டு வெளியே வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமான விஷயமா இருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு சஃபர் ஆகிக்கிட்டு இருக்கிறதும் இதே பிரச்சனையினாலதான். நெகட்டிவா எண்ணங்கள் வர தொடங்குன உடனே நிறைய பேர் பண்ற ஒரு மிஸ்டேக் என்னன்னா அதை ஸ்டாப் பண்ண நினைக்கிறது, இல்ல உடனடியா பாசிட்டிவா திங்க் பண்ண நினைக்கிறது. நீங்க இந்த செயல்ல ஈடுபடுறப்பவே உங்களுடைய மைண்ட் பயமாவும் ஸ்ட்ரெஸ்ஸாவும் இருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேட்ல இருந்து உங்களால எந்த ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய மைண்ட்ல கொண்டு வரவே முடியாது. இதுக்கு நீங்க முதல்ல செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு நெகட்டிவ் தாட் வந்தோடனே அதை பாசிட்டிவா மாத்துறதுக்கு நடுவுல ஒரு விஷயம் செய்ய தொடங்கணும். அதுதான் உங்களுடைய நெகட்டிவ் தாட்டை நடுநிலைக்கு கொண்டு வர வேண்டியது. அதாவது ஒரு நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வர வேண்டியது. அந்த நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்க அதை பாசிட்டிவான தாட்டா மாத்துறது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுடைய காருடைய ஸ்டியரிங் வீல மொத்தமா ரைட் சைட்ல திருப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா நீங்க போக வேண்டிய திசைங்கிறது லெஃப்ட் சைடா இருந்தா உடனடியா அதை முழுசையும் உங்களால லெஃப்ட் சைடுக்கு திருப்ப முடியாது. அந்த ஸ்டியரிங் வீல நேராக்கிட்டு அதன் பிறகுதான் உங்களால லெஃப்ட் பக்கமா திருப்ப முடியும் இல்லையா? அதே மாதிரிதான் நெகட்டிவ் தாட்ஸுக்கே பழகி போன இந்த மனசை உடனடியா அங்க இருந்து இந்த பாசிட்டிவ்ங்கிற இன்னொரு எக்ஸ்ட்ரீம்க்கு கொண்டு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதனால உங்க மைண்ட் ரொம்பவே இந்த விஷயத்தை ரெசிஸ்ட் பண்ண தொடங்கும். ஒரு போராட்ட களமாவே உங்க மனசு மாறிடும். அதை தவிர்க்கிறதுக்கு தான் நாம முதல்ல என்ன பண்ண போறோம், இந்த நெகட்டிவ் திங்கிங்க்கு மைண்ட் போன உடனே அதை நியூட்ரலுக்கு கொண்டு வர போறோம், நடுநிலைக்கு கொண்டு வர போறோம். அந்த நடுநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு நான் அடுத்து சொல்ல போற இந்த மூன்று விஷயங்களை இனிமே உங்க லைஃப்ல கடைபிடிக்க தொடங்குங்க. முதல் விஷயம், நெகட்டிவ் எண்ணங்கள் உங்க கட்டுப்பாடு இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே ஒரு பேப்பரை எடுத்து அதுல உங்களுடைய எண்ணங்களை அப்படியே எழுத தொடங்குங்க. ஏன் இந்த மாதிரி செய்யணும்னா, உங்களுடைய மைண்டை நீங்க அப்படியே அதன் போக்குல விட்டுட்டீங்கன்னா அது ரொம்ப வேகமா என்னென்ன விதமா நினைக்குதோ, எந்தெந்த திசையில போகணும்னு நினைக்குதோ எல்லா திசையிலும் போய்கிட்டு இருக்கும். உங்களுக்கு அதன் பேர்ல ஒரு கண்ட்ரோலே இல்லாம இருக்கும். ஆனா எப்ப நீங்க கையில பேனா எடுத்து அதை ஒரு பேப்பர்ல எழுத தொடங்குறீங்களோ அப்போ இந்த கைகளோட ஸ்பீடுக்கு இந்த எண்ணங்கள் வர வேண்டி இருக்கும். அதனாலேயே நம்மளுடைய மூளை அந்த எண்ணங்களின் ஸ்பீடை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க தொடங்கும். ஸோ நீங்க எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த எண்ணங்களுடைய வேகம் குறைஞ்சு ஒரு கட்டத்துல அது நின்னும் போயிடும். நீங்க இப்படி எழுதுறப்போ எந்த மாதிரி ஒரு மனநிலையில இருந்து எழுதணும்னா, ஒரு பாஸ் சொல்ல சொல்ல ஒரு அசிஸ்டன்ட் எப்படி அதை ஒரு நோட்ஸ் எடுத்துப்பாங்களோ அந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்து நீங்க உங்க மூளையில ஓடுற தாட்ஸ் எல்லாத்தையும் இந்த பேப்பர்ல பதிவு செய்ய போறீங்க. இப்போ உங்க மைண்ட் அந்த எண்ணங்களை உருவாக்குற அந்த பாஸ் ஸ்டேட்ல இருந்து அந்த எண்ணங்களை பதிவு செய்யற அந்த அசிஸ்டன்டோடைய ஸ்டேட்டுக்கு இறங்கியிருக்கும். இப்பவே நீங்க அந்த எண்ணங்களின் பிடியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்திருப்பீங்க. மனசும் அந்த நெகட்டிவ் ஓட்டத்துல இருந்து ஒரு நடுநிலைக்கு வந்திருக்கிறத நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அதனால எப்பெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுல இல்லாம எண்ணங்கள் ஓடுதுன்னு நினைக்கிறீங்களோ உடனடியா பேப்பரை எடுத்து எழுத தொடங்குங்க. அந்த எண்ணங்களின் வேகத்தை குறைங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க அப்ப இருக்கிற சூழ்நிலையில உங்களால போய் ஒரு பேப்பர் பேனாலாம் தேடிக்கிட்டு இருக்க முடியாது. உடனடியா இந்த எண்ண ஓட்டத்தை ஆனா நான் நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது அந்த எண்ணங்களை உங்க கூட அசோசியேட் பண்ணிக்காம, யாரோ ஒரு பேச்சாளர் இந்த எண்ணங்கள் எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க ஆடியன்ஸ்ல ஒருத்தரா இருந்து அந்த பேச்சை கவனிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கற்பனை செய்ய தொடங்குங்க. இப்ப அந்த எண்ணங்களின் ஓட்டங்கள் எல்லாம் யாரோ ஒரு பேச்சாளருடையது, உங்களுடையது இல்ல. ஜஸ்ட் நீங்க ஒரு ஆடியன்ஸா இருந்து அதை கவனிக்க மட்டும் செய்ய போறீங்க. இப்படி நீங்க அந்த எண்ணங்கள்ல இருந்து உங்களை டிட்டாச் பண்ணிக்கிட்டீங்கனாலே அந்த எண்ணங்கள் உங்க பொறுப்புல இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிருவீங்க. அந்த எண்ணங்களுக்கு தீனி போடுற உங்களுடைய மைண்டும் இப்ப அமைதியாகி இருக்கும். அது அமைதி ஆகுறப்பவே அந்த மனசானது நடுநிலைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த முறை உங்களுடைய மைண்ட் மைண்ட்லெஸ்ஸா இந்த மாதிரி எண்ணங்களை தொடர்ந்து சிந்திச்சுட்டு இருக்குன்னா உங்களுடைய மைண்ட்ல அது யாரோ ஒருத்தருடைய பேச்சுங்கிற மாதிரி மெல்ல அதை கவனிக்க தொடங்குங்க. மனசை நடுநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடிய மூணாவது விஷயம் தான் ஹோ ஓ போனோ போனோ ப்ரேயர். இந்த ஹோ போனோ போனோ ப்ரேயர் பத்தி நம்ம சேனல்ல நானே பல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அதுக்குன்னு தனியே ஒரு பிளேலிஸ்டே இருக்கு. உங்களுக்கு இதை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கணும்னா அந்த பிளேலிஸ்டை எடுத்து நீங்க பார்க்கலாம். இப்ப நான் இங்க ஷார்ட்டா அந்த ப்ரேயர்ல இருக்கிற வாக்கியங்களை பத்தி மட்டும் சொல்றேன். அதுதான் I'm sorry, please forgive me, thank you, I love you. இந்த நான்கு வாக்கியங்களானது ஹை வைப்ரேஷன் உள்ள வார்த்தைகளை கொண்ட வாக்கியங்கள். நீங்க எப்போ உங்க மைண்ட் உங்க கட்டுப்பாட்டுல இல்லைன்னு நினைக்கிறீங்களோ உடனடியா இந்த நான்கு வாக்கியங்களை சொல்ல தொடங்குங்க. நீங்க இந்த நான்கு வாக்கியங்களை திரும்ப திரும்ப சொல்றப்பவே உங்களுடைய மைண்ட் தான் போக்குல போடிக்கிட்டு இருந்த அந்த ஓட்டத்தை நிறுத்திட்டு சமநிலைக்கு திரும்புறத கொஞ்ச நேரத்திலேயே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தொடங்குவீங்க. நான் சொன்ன ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயங்களை கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்தா முதல்ல ஹோபோனோபோனோல இருந்து இந்த நடுநிலைக்கு கொண்டு வர்ற பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி சொல்லி சொல்லி உங்க மைண்டை நடுநிலைக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா அதன் பிறகு அதை பாசிட்டிவ் நிலைக்கு கொண்டு போறதுங்கிறது ரொம்ப சுலபமான விஷயமா இருக்கும். உங்களுடைய மனசானது எப்போ ஒரு நடுநிலைக்கு ஒரு அமைதியான ஸ்டேட்டுக்கு வந்துருச்சுன்னு தோணுதோ அதுக்கப்புறமா அடுத்து நான் சொல்ல போற இந்த மூணு விஷயங்களை செஞ்சு அதை நீங்க ஒரு பாசிட்டிவான மனநிலைக்கு திசை திருப்பலாம். முதல் விஷயமானது, இப்ப உங்க மைண்ட் காமா இருக்கிற இந்த ஸ்டேட்ல இருந்து உங்க லைஃப்ல நடக்கிற நல்ல விஷயங்களை கணக்கெடுத்து அது எல்லாத்துக்கும் thank you சொல்ல தொடங்குங்க. அதாவது உங்க மனசை நன்றி உணர்வால நிரப்ப தொடங்குங்க. இதே விஷயத்த நீங்க நெகட்டிவா இருக்கிற அந்த ஸ்டேட்ல நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய மனசானது மேலும் மேலும் உங்க லைஃப்ல இருக்கிற கஷ்டங்களையே தான் தூக்கி கொண்டு வந்து காட்ட தொடங்கும். இப்போ உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னருக்கும் இடையில சண்டை நடக்குது, அது சம்பந்தமான நெகட்டிவ் விஷயங்கள் உங்க மைண்ட்ல ஓடிட்டு இருக்குன்னா அந்த சமயத்துல உங்க பார்ட்னர் பத்தின நல்ல விஷயங்கள் எல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா அது ரொம்பவே உங்களுக்கு கஷ்டமான காரியமா இருக்கும். ஏன்னா நீங்க யோசிக்க யோசிக்க அவங்கள பத்தின நெகட்டிவ் திங்ஸ் தான் மேலும் மேலும் உங்க மைண்ட்ல உருவாகிட்டே இருக்கும். ஆனா மைண்ட் இந்த காம் ஸ்டேட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க யோசிக்கிறப்போ நிச்சயமா உங்களால உங்க பார்ட்னரை பத்தி அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு விஷயங்களாவது நல்ல விஷயங்களா யோசிக்க முடியும். இல்ல உங்களால பார்ட்னரை பத்தி எதுவும் நல்ல விஷயங்களா யோசிக்க முடியலனாலும் சாதாரணமா உங்க லைஃப்ல என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கு, பார்ட்னர் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லைனாலும் வேலை இடத்துல உங்க கலீக்ஸ் கூட உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், உங்க பிள்ளைங்க உங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கலாம். அப்போ உங்களை சுத்தி இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கிறதுக்கும் நல்ல உறவுகள் உங்களுக்கு கிடைச்சதற்கும் நன்றி உணர்வோட இருக்க தொடங்குங்க. இப்ப நீங்க இந்த கிராட்டிடியூட் ஃபீலிங்க்கு உங்களுடைய மைண்டை திசை திருப்புனீங்கன்னா உங்க மைண்டால கிளியரா அந்த சிச்சுவேஷன் எதனால வந்துச்சு, இந்த பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷனை ஈஸியா கொண்டு வந்து கொடுக்க தொடங்கும். ரெண்டாவது, இப்போ உங்களுடைய மைண்ட் இந்த காம் ஸ்டேட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு ப்ராப்ளமேட்டிக் சிச்சுவேஷன்ல உங்களுக்கு நிஜமாவே என்ன வேணும், என்ன பாசிட்டிவான அவுட்கம் நடக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிறத ஒரு பேப்பர் எடுத்து எழுத தொடங்குங்க. உங்க பார்ட்னர் கூட ரிலேஷன்ஷிப் சரியா இல்லைன்னா உங்க பார்ட்னர் கூட என்ன விதமான ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான லைஃபை நீங்க வாழ விரும்புறீங்க அதை நோக்கி உங்களுடைய மைண்டை திசை திருப்புங்க. அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கணும், என்ன மாதிரியான மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க உங்க பார்ட்னர் கூட செலவிட விரும்புறீங்க, எந்த இடங்களுக்கு அவங்க கூட விசிட் பண்ண விரும்புறீங்க, அவங்க கூட என்ன மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் மொமெண்ட்ஸை கிரியேட் பண்ண விரும்புறீங்க, இது எல்லாத்தையும் நீங்க ஒரு பேப்பர்ல எழுத தொடங்குங்க. எப்ப நீங்க உங்க மைண்டை எது வேண்டாங்கிற விஷயத்துல இருந்து என்னென்ன வேணுங்கிறத நோக்கி திசை திருப்புறீங்களோ அப்பவே உங்க மைண்ட் ஒரு ஃபீல் குட் ஸ்டேட்டுக்கு போக தொடங்கிரும். அந்த ஸ்டேட்ல இருந்து உங்க மைண்ட் யோசிக்கிற எல்லா விஷயங்களுமே ரொம்ப பாசிட்டிவாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் மாறி இருக்கும். உங்க மைண்ட் நடுநிலைக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க செய்ய வேண்டிய மூணாவது விஷயம், நல்ல அஃபர்மேஷன்ஸை அந்த சமயங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லிக்கிறது. என்னுடைய வாழ்க்கை நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு, எனக்கு எப்பவுமே நல்லதா நடக்கும், நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எப்படியும் என்னை வந்து அடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நம்பிக்கையூட்டக்கூடிய நல்ல பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை இந்த Mindset ல இருந்து சொல்லுங்க. இப்படி இல்லாம நீங்க ஸ்டார்டிங்ல இருந்த அந்த நெகட்டிவ் Mindset லயே பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா முதல்ல உங்களுடைய மைண்டே இதெல்லாம் உண்மை கிடையாது, நீ பொய் சொல்ற, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் உடனடியா ரிஜெக்ட் பண்ணிடும். உள்ள போக விடாம அதை நீங்க சொன்ன அடுத்த நிமிஷமே வெளியே தள்ளிரும். அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இதனாலதான் நிறைய பேர் எனக்கு அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஒர்க் ஆக மாட்டேங்குது, நான் என்ன சொன்னாலும் என் life ல மாற்றம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம். ஏன்னா இவங்க இந்த அஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் ரொம்பவும் நெகட்டிவான Mindset ல இருந்தும், செல்ஃப் டவுட்ஸ்ல இருந்தும், நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையில இருந்தும் சொல்றாங்க. அதனாலதான் இந்த அஃபர்மேஷன்ஸை இவங்களாலையும் நம்ப முடியல. அந்த அஃபர்மேஷன்ஸ்னாலே இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரவும் முடியல. நான் இங்க சொன்னபடி எப்பெல்லாம் உங்க மைண்ட் இந்த நெகட்டிவ் தாட்டுக்கு போகுதோ உடனடியா நான் சொன்ன மூணு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு கடைப்பிடிச்சு அதை நடுநிலைக்கு கொண்டு வாங்க. அதன் பிறகு அந்த நடுநிலையில இருந்து நான் சொன்ன அடுத்த மூணு விஷயங்களை யூஸ் பண்ணி பாசிட்டிவான Mindset டுக்கு அதை திசை திருப்புங்க. இது ஆரம்பத்துல நிச்சயமா கஷ்டமா தான் இருக்கும். நிறைய பேரு இதை ஃபுல் சைக்கிளையும் முடிக்காம பாதியிலேயே கைவிடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. ஆனா இந்த வீக்னஸ்க்கு எல்லாம் இடம் கொடுக்காம கஷ்டமா இருந்தாலும் இதை தொடர்ந்து நீங்க பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்போ ஆரம்பத்துல இருந்த அதே கடினத்தன்மை போக போக ஈஸியா மாறி இருக்கும். இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு ஆரம்பத்துல சில நாட்கள் கூட எடுத்திருக்கும். ஆனா நீங்க சரியா பயிற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இதே மாற்றம் சில நொடிகள்லயே ஏற்படுறத நீங்களே கவனிக்க தொடங்குவீங்க. அதனால நம்பிக்கை இழக்காம நான் சொன்ன இந்த ப்ராசஸ உடனடியா உங்க life ல கடைபிடிக்க தொடங்குங்க. கடைபிடிச்சதோட மட்டும் இல்லாம என்ன ரிசல்ட் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ல வந்து கண்டிப்பா தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உங்க life ல உடனடியா உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய அஃபர்மேஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் எனக்கு நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அஃபர்மேஷன்ஸை எப்பெல்லாம் உங்க மைண்ட் காம் ஸ்டேட்ல இருக்கோ அப்போ திரும்ப திரும்ப சொல்றதையும் வழக்கமாக்கிக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமோ அவங்க கூட நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.